ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாபிக் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளானது வருதுங்க. இந்த அமாவாசை நாள் அன்னைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய பித்ரு சாபம் இது எல்லாமே நீங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நாளை நாள் வரக்கூடிய இந்த அமாவாசை நாள செய்திடுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை நாளன்று கட்டாயமாக இந்த செயல்களை நீங்க செய்யவே கூடாதுங்க. பல வருடங்களாக உங்களை தொடர்ந்து வரக்கூடிய அந்த சாபம் எல்லாமே நீங்குவதற்கு இந்த மாதிரி விஷயம் வந்து ஒரு எளிமையான விஷயமா கண்டிப்பா உங்களுக்கு இருக்குங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்குங்க. ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளானது வருங்க. ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாளுக்கு பார்த்தீங்கன்னா தனி சிறப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை நாளன்னைக்கு ஒரு தனி கூடுதல் சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. நம்முடைய இந்து சாஸ்திரப்படி பார்த்தீங்கன்னா சில விசேஷ தினங்களில் சில காரியங்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா மாதம் தோறும் வரக்கூடிய அமாவாசை தினங்களை நல்ல காரியங்களை செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா மாதம் தோறும் வரக்கூடிய அமாவாசை திதியில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் எந்தெந்த விஷயங்களை செய்யக்கூடாது, எந்தெந்த விஷயங்களை கட்டாயம் செய்ய வேண்டும் அப்படின்னு இந்த வீடியோ மூலம் குறிப்பா பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. அதே போல உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பித்ரு சாபத்திலிருந்து விமோசனம் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அமாவாசை நாளன்னைக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்திடுங்க. நாளை நாள் வரக்கூடிய அமாவாசை நாள் பார்த்தீங்கன்னா வைகாசி மாத அமாவாசை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளுக்கு ஒரு சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா இந்த நாளுக்கு மற்றொரு சிறப்பு பார்த்தீங்கன்னா இந்த நாள் பார்த்தீங்கன்னா முருகருக்கு உகந்த ஒரு மாதம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரத்தில் வரதுனால முருக பெருமானுடைய ஆசை இந்த நாளை நமக்கு முழுமையாவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நாளை நாள் பார்த்தீங்கன்னா முக்கியமாக நீங்க எப்பவும் போல அமாவாசை நாளன்னைக்கு கொடுக்கக்கூடிய தர்ப்பணத்தை முதல்ல கொடுத்துடுங்க. நம்மளுக்கு முன்னோருடைய சாபம் தீரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முன்னோர்களுக்கு என்ன மாதிரி தர்ப்பணம் கொடுக்கணுமோ அதை முறையாக செய்து முதல்ல தர்ப்பணத்தை கொடுத்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமா பெற்றுக்கொள்ளணும். அதே போல பார்த்தீங்கன்னா நாளை கொடுக்கப்படும் தர்ப்பணம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஆண்டுகள் தர்ப்பணம் செய்த பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு தர்ப்பணத்தை வந்து நீங்க யாருமே தவறவே விடவே கூடாது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்யாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில சாபம் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
அதனால நாளை நாள் வரக்கூடிய இந்த வைகாசி மாத அமாவாசை நாள்ல கண்டிப்பா முதல்ல நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடிய அந்த விஷயத்த சொல்லலாங்க. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பின்னரே நீங்க மற்ற எந்த விஷயமா இருந்தாலும் செய்யலாங்க. அதே போல பாத்தீங்கன்னா நாளை நாள் வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய வீட்டு வாசலில் கோலம் போடவே கூடாதுங்க. மறந்தும் கூட இந்த அமாவாசை நாள கோலத்தை போடாதீங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா நாளை நாள் வரக்கூடிய இந்த வைகாசி அமாவாசை தினத்துல வீட்டு வாசலில் கோலம் கண்டிப்பா போடக்கூடாது. வாசலை கூட்டி சுத்தம் செய்து தண்ணீரை மட்டும் தெளித்து விட்டால் போதுங்க. இந்த விஷயத்த மறந்தும் கூட நாளை நாள் செய்யாதீங்க. அதே போல அடுத்ததாக பாத்தீங்கன்னா நாளை நாள் வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்தன்று எந்த ஒரு விஷயத்திற்காகவும் கடன் வாங்கவே கூடாதுங்க. என்ன மாதிரி உங்க வாழ்க்கையில இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் சரிங்க, நாளை நாள் மட்டும் நீங்க கடனை வாங்கவே கூடாதுங்க. ஏதாவது நீங்க நாளை நாள் ஒரு அவசர தேவைக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் நாளை ஒரு நாள் மட்டும் நீங்க கடன் வாங்காம இருப்பது உங்க வாழ்க்கைக்கே நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. நாளை நாள் வரக்கூடிய அவசர தேவையாக இருந்தால் கூட அடுத்தவர்களிடம் கடன் வாங்கிய பணத்தை செலவு செய்யவே கூடாதுங்க. அதையும் மீறி நீங்க கடனை வாங்கினீங்கன்னா அந்த பணத்தை நாளை நாள் மட்டும் செலவு செய்யாமல் வைத்திருங்க. அதே போல பாத்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் அமாவாசை சமையலை சமைக்கும் போது வீட்டில் இந்த பொருட்கள் இல்லை அந்த பொருட்கள் இல்லை என்று சொல்லி பக்கத்து வீட்டுக்காரர்களிடம் கடன் வாங்கவே கூடாதுங்க. உங்க வீட்டுல எந்த பொருள் இருக்கோ அந்த பொருளை வைத்து மட்டும் நீங்க நாளை நாள் வந்து சமைக்கணுங்க. நீங்க சமைக்கக்கூடிய அந்த உணவை மட்டுமே உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்க தர்ப்பணம் கொடுக்கறதுனால பரிபூர்ண ஆசி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மாதிரி நீங்க பக்கத்து வீட்டுக்காரர்களிடம் கடன் வாங்கி செய்யறதுனால அது பரிபூர்ண பலனை தராது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல பாத்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் இருக்கும் சமையல் பொருட்களை யாருக்கும் கடனாகவும் கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல அடுத்ததாக பாத்தீங்கன்னா வீட்டில் அமாவாசை அன்று பூஜை செய்பவர்களாக இருந்தாலும் சரிங்க, அதே போல பூஜை செய்யும் பழக்கம் இருந்தாலும் சரிங்க. இந்த மாதிரி பழக்கம் இல்லைனாலும் நீங்க இலை போடும் வழக்கம் இல்லை என்றாலும் சரிங்க, கட்டாயமாக காகத்திற்கு எச்சில் படாத உணவை படைத்ததற்கு அப்புறம் நீங்க சாப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா நாளைய நாள் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அமாவாசை தினமாக இருக்கிறதுனால நீங்க எந்த உணவை சாப்பிடுறதுக்கு முன்னாடி காகத்திற்கு வைத்து விட்டு சாப்பிட வேண்டும். அதே போல அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாளை நாள் வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்தன்று வீட்டில் இருக்கும் குழந்தைகள் பெரியவர்கள் யாருமே முடித்திருத்தம் செய்யவே கூடாதுங்க.
அதே போல இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா சேவிங் செய்யக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது. ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம், இந்த மாதிரி விஷயத்த எதுவுமே நாளை நாள் செய்யவே கூடாதுங்க. அதே போல அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாளை நாள் வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்துல யாரும் அசைவம் சாப்பிடவே கூடாது. அதே போல பார்த்தீங்கன்னா சில பேர் வீட்டில் அசைவம் சமைக்கவே கூடாதுங்க. வீட்டில் அசைவம் சமைக்கவில்லை என்றாலும் வெளியில் சென்று நாளை ஒரு நாள் மட்டும் அசைவம் சாப்பிடும் பழக்கத்தை வைத்திருப்பவர்கள் நாளை அசைவம் சாப்பிடுவதை தவற விட வேண்டுங்க. இந்த தவறை மட்டும் நாளை நாள் வந்து ஆண்கள் வந்து செய்யவே கூடாதுங்க. முடிந்தவரை பார்த்தீங்கன்னா வெளி இடங்களுக்கு சென்றாலும் நாளை நாள் வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்தில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து கொள்வது உங்க வாழ்க்கைக்கே ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல அடுத்ததாக நாளை நாள் வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்தன்று கட்டாயமாக பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதி தர்ப்பணத்தை தவறாமல் கொடுக்க வேண்டுங்க. நாளை நாள் வரக்கூடிய அமாவாசை தினத்துல உங்களுடைய முன்னோர்களை நினைத்து மனதார வேண்டி வழிபாடு செய்வது ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. இதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது உங்களுடைய குடும்பத்திற்கு சேர்க்கும் என்பது ஒரு துளி அளவும் சந்தேகமே இல்லைங்க. நீங்க தர்ப்பணம் கொடுக்கறதுனால உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பாத்தீங்கன்னா உங்க குடும்பத்திற்கு முழுமையா கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வைகாசி மாத அமாவாசை நாள எந்த ஒரு விஷயத்தை கூட மறந்தும் கூட தவறவே விடவே கூடாதுங்க. நீங்க நாளை நாள் இந்த அமாவாசை நாள்ல முன்னோர்களுக்கு செய்யும் கடமைகளை மறந்தால் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வந்து கண்டிப்பா உங்களை மறந்து விடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அமாவாசை தினத்தன்று வீட்டில் வழிபாடு செய்வதற்கு முன்பாகவும் வீட்டில் வழிபாடு செய்ததற்கு பின்பாகவும் பார்த்தீங்கன்னா தீட்டு வீடுகளுக்கு செல்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போல குழந்தை பிறந்த தீட்டு, பெண் குழந்தை வயதுக்கு வந்த தீட்டு, இந்த மாதிரி தீட்டு இருக்கக்கூடிய வீட்டுக்கு செல்லவே கூடாதுங்க. வீட்டுக்கு பூஜை செய்வதற்கு முன்பும் பின்பும் செல்லக்கூடாதுங்க. இது கண்டிப்பா நீங்க மறந்தும் கூட செய்யவே கூடாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அமாவாசை தினத்தன்று நீங்க செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்னதானம் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களால முடிந்த அளவு பார்த்தீங்கன்னா நாளை நாள் வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்துல ஏழைகளுக்கு பெரியவர்களுக்கு நீங்க அன்னதானம் செய்யலாங்க. அதே போல வஸ்திர தானமும் இந்த நாள செய்வது உங்களுக்கு ஒரு தனி சிறப்பு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசையில நீங்க தானம் செய்யறதுனால கண்டிப்பா உங்க வாழ்க்கைக்கு ஒரு இரட்டிப்பு பலனை தரும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களால என்ன மாதிரி பொருட்களை தானம் கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி சின்ன சின்ன பொருளா இருந்தாலும் சரிங்க, எந்த பொருளா இருந்தாலும் நீங்க தானமா கொடுக்கறது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தரும் அப்படின்னு சொல்லலாங்க.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல நாளை நாள் வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பித்ரு சாபம் நீங்குவதற்கு எந்த மாதிரி விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. Thank you.